ஸோ அப்போ மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலே இருந்த ராகு 12க்கு போனதுனால என்ன வரக்கூடிய கேது பகவான் சத்துருக்கள் எல்லாம் ஜெயிக்கக்கூடிய விஷயங்களை தருகிறார். மீனராசிக்காரர்களுக்கு கேது உங்களை நல்வழி பாதையில் கூட்டிச் செல்லும். ஆறாம் இடத்து கேதுவை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஆறிலே கேது வரும் பொழுது அற்புதங்கள் நடக்க போகிறது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் எனக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமே தெரியாம ரிவீல் பண்ணிட்டேன். தம்பி சதீஷ் கும்பராசிங்கிறதையும் சொல்லிட்டேன், நான் மீனராசிங்கிறதையும் சொல்லிட்டேன். கும்பராசிக்காரங்க ஃபோன் பண்ணால் சதீஷை பற்றி கேட்குறாங்க, மீனராசிக்காரங்க ஃபோன் பண்ணால் என்னை பற்றி கேட்குறாங்க. மீனராசிக்காரங்க என்ன குருஜி நம்மெல்லாம் ஒரே ராசிக்காரங்க, அது வரைக்கும் நின்னா பரவாயில்ல. இப்போவும் சொல்ல நண்பர்களே, எல்லாத்துக்கும் நாகரிகம்னு ஒன்று இருக்கு, புரிஞ்சுங்க. நாகரிகங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் அடுத்த வாரத்தை என்ன கேட்குறீங்க? பொதுவாக மீனராசிக்காரங்கெல்லாம் பிச்சை எடுக்கிறாங்கிறது உங்களுக்கே தெரியும் குருஜி, நம்மெல்லாம் ஒரே ஆளுங்க, நம்ம நம்ம நம்மன்னு சொல்லி ஏன் இப்படி தர்ம சங்கடப்படுத்துறீங்க? நான் கஷ்டப்படுறேன் பிச்சை எடுக்கிறேன்னு சொல்லுங்க ஜி. நீங்களும் மீனராசி, உங்களுக்கு தெரியாதது இல்லை, நம்மெல்லாம் பிச்சை எடுக்கிறோன்னு சொன்னா இப்ப நான் எஸ்ன்னு சொல்லணுமா நோன்னு சொல்லணுமானே தெரியல. யாராவது தம்பி சதீஷ்க்கு ஃபோன் பண்ணி எனக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு உனக்கு ஆயிடுச்சான்னு கேட்குறீங்களா? அந்த மாதிரி தான். யாருங்க அந்த சதீஷ் சொல்றேன். ஸோ அப்போ மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலே இருந்த ராகு அப்பாடா போயிட்டன், எம்டன் போயிட்டன், எங்க போயிட்டான்? கும்பராசி கிட்ட போயிட்டன். இனிமே உங்களை போட்டு சாவடித்த பிரச்சனைகள் எல்லாம் சென்றது நீ மீளாது. இனிமேல் இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணமதை திண்ணமுறை இசைத்துக் கொண்டு தின்று விளையாடி இன்புற்றிருந்து வாரீர். தீமையெல்லாம் அழிந்து போனது, இனி திரும்பி வாரா. பாவம் சார் கும்பராசி, நீங்க சொல்லும் போதே பாவமா இருக்கு சார். நம்ம பலனை மட்டும் கேளுங்க, அவன் எப்படி போனா நமக்கு என்ன? இப்போ நம்ம மீனராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்ப்போம். நீங்க வச்சிருந்த ராகுவை ஒரு பாடு வழி அனுப்பி, எப்பா போப்பா நீ கும்பத்துக்கு போய் உன் ஆட்சியை சிறப்பாக செய்ப்பான்னு அனுப்பி விட்டீங்க. இப்போ ராசியை விட்டு ராகு போன உடனேயே உங்களுடைய தீய பழக்கங்கள் எல்லாம் போச்சு. இனிமே உங்க வாழ்க்கையில தித்திக்கும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தான். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். காதல், காதல், உங்க மனைவியோட உள்ள காதல். நீங்க ஜாலியா லவ் பண்ண போறீங்க, சந்தோஷமா குடும்பம் நடத்த போறீங்க. இனி வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே. சென்றதெல்லாம் போச்சு, எல்லாம் கும்பத்துக்கு போய் சேர்ந்துருச்சு, அவ்வளவுதான்.
சார் சொல்லும்போது உங்களை பற்றி சொல்லுங்கள் சார், ஏன் சார் கும்பத்தை கண்டென்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க? அப்படி கிடையாது, உங்களுக்கு ஒரு ஆறுதலுக்காக சொல்கிறேன். உங்களை விட்டு போயிட்டான். அப்போ ராசியில் இருந்த ராகு 12க்கு போனதுனால என்ன ஆகும்? இனி 1.5 வருஷம் நீங்கள் தூங்குனா எழுதிக்கிங்க சார், ஒரு டைரி எடுத்து எழுதி வச்சுக்கிங்க, நான் இன்னைக்கெல்லாம் தூங்கினேன் அப்படின்னு எழுதி வச்சுக்கிங்க. வாரத்தில் மேபி 2 நாளாக இருக்கும், மீதி 5 நாள் தூங்க மாட்டீங்க. 12ஆம் வீட்டில் ராகு வந்தால் பரபரப்பை உண்டாக்குவார். 12ங்கிறது அயன சயன ஸ்தானம், 12 என்பது தூக்கம், தூக்கமே இருக்காது. 24 மணி நேரமும் ஒர்க்கு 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 ஒர்க்கு, இது பின்னாடியே திரிவீங்க. காரணம் என்னவென்றால் உங்களுடைய தூக்கம் எல்லாம் போச்சு, எல்லாம் என்ன ஆயிடுச்சு, எல்லாம் என்ன ஆயிடுச்சு, உங்களுடைய இதை நோக்கி வெற்றியை குறித்த சிந்தனையா போயிடுச்சு. 6ஆம் இடத்துல வரக்கூடிய கேது பகவான் சத்துருக்கள் எல்லாம் ஜெயிக்கக்கூடிய விஷயங்களை தருகிறார். மீனராசிக்காரர்கள் ஒரு விஷயம் பிகில் படத்துல சொல்றது எனக்கு அடிக்கடி பிடிக்கும் அந்த டயலாக், உங்களுக்கு ஒரு தடவை சொல்றேன். நம்ம யாருங்கிறது முக்கியம் இல்லை, நம்மளால என்ன முடியுங்கிறது தான் முக்கியம். உங்களால என்ன முடியுங்கிறது தான் முக்கியம். 6ஆம் இடத்துக்கு கேது உங்கள் சத்துருக்களை ஜெய். சத்ருனா யாரு? நான் அடிக்கடி சொல்லுவேன், நான் நினைக்கிறவன்லாம் எனக்கு எதிரி கிடையாது. சாரி என்ன நினைக்கிறவன்லாம் எனக்கு எதிரி கிடையாது. நான் யாரை எதிரி நினைக்கிறேன்னா அவன் தான் எனக்கு எதிரி. என்ன யார் வேணா எதிரி நினைச்சுக்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் எதிரின்னு நினைக்கணும் ஒருத்தனை. அப்போ நான் எதிரின்னு யாரை நினைக்கிறேன் சார்? நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, நமக்கு எதிரி நமக்குள் தான் இருக்கிறான். உண்மையிலே ஜெயிக்கக்கூடிய பெரிய பெரிய டீம் லீடர்லாம் எதை எதிரி நினைப்பாங்கன்னா, என்னுடைய திமிர், என்னுடைய அகங்காரம், என்னுடைய கர்வம், என்னுடைய இயலாமை, என்னுடைய சோம்பேறித்தனம், இதெல்லாம் தான் எதிரி. இதெல்லாம் அழிஞ்சிருச்சுன்னா நான் நல்லா இருப்பேன். என்னை டிஸ்ட்ராக்ட் பண்ற எல்லா விஷயமும் என்னுடைய எதிரி தான். எதிரி குமாரோ ரமேஷோ கிடையாது. அவனால உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா, உழைப்பவர்களை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. இறைவனே நினைச்சாலும் உழைக்கிறவங்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்? அவன் தான் உழைக்கிறானே, அவனை என்ன செய்ய முடியும்? உழைக்கிறவனுக்கு பலன் கிடைச்சிரும். ஏன்னா கிடைச்சுதான் ஆகணும். இந்த பிரபஞ்சத்தின் விதி அது. உழைக்கிறவனை கெடுக்கிற விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்க எதிரின் 6ஆம் இடத்துக்கு கேது கடன்களை அடைக்கும், 6ஆம் இடத்துக்கு கேது சத்துருக்களை ஒழிக்கும், 6ஆம் இடத்துக்கு கேது உங்களை நல்வழி பாதையில் கூட்டிச் செல்லும். 6ஆம் இடத்துக்கு கேதுவை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க. 6லே கேது வரும் பொழுது அற்புதங்கள் நடக்க போகிறது. புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. 6ஆம் இடத்துக்கு கேதுவை நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை மாற்றுங்கள். நான் எனும் எண்ணம் வரும் மீனராசிக்காரர்களுக்கு. 12ஆம் வீட்டில் ராகு வரும்போது பழைய பொட்டி கேஸ் ஒரு கேஸ் எல்லாம் எடுத்து வெளியே போடுவாங்க. இன்றைக்கு இதெல்லாம் என்னைக்கு 10 வருஷம் முன்னாடி கேஸா, அதெல்லாம் இப்போ எடுத்து ரன்னிங் ஆகிட்டு இருக்கும்.
பழைய கேஸ். காரணம் 12ஆம் வீட்டு ராகு. 12 என்பது தேவையில்லாத பிரச்சாரம், விஷமம், அது அவதூறு, இதெல்லாம். ஸோ இது டெய்லி பிஸியாக இருப்பீங்க, ட்ரோல்ஸாக பறக்கும். இதுதான் உங்க இதை பார்த்து நீங்களே ஃபன் பண்ணி சிரிச்சுட்டு அப்படி கடந்து போயிடணும். அது அப்படியே ஜாலியாக போயிடணும். போர் அடித்தா உங்கள் ட்ரோல்ஸை போட்டு நீங்களே பாருங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கான காமெடி நிறையா காமெடி பண்ணிகிட்டே இருப்பாங்க, சிரிப்பு காட்டிகிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருங்க. ஸோ ராசியில் இருந்த ராகு ஒரு விஷயமா விடைபெற்றதால இனிமே உங்களுக்கு இந்த சிற்றின்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபாடே வராது. இருந்த வரைக்கும் அது ஒரு மாதிரி ஜாலியாக கொண்டு போயிருக்கலாம். கொஞ்சம் ஓவர் டோஸாக போனது தான் பிரச்சனை. ராகுவில் ஒரு ஜாலியான விஷயமும் இருக்குது. ராகுன்னு ஒரு ஆளே இல்லைன்னு வச்சுக்கிங்களேன், லைஃப்பில் கிக்கே இல்லாமல் போயிடும். உங்களுக்கு லைஃப்பில் இனிமேல் கிக்கே கிடையாது, போச்சு, எல்லாம் போச்சு. இனிமே சாம்பார் சாதம் தயிர் சாதம்னு வாழ்ந்துக்க வேண்டியதுதான். ஒரு பக்கம் வருத்தமாக தான் இருக்குது. சனி ராசியில் இருக்கார், அவர் கூடலாம் ரொம்ப நாள் டிராவல் பண்ண முடியாது. 2 லேத்து மிஷின் வாங்கி கொடுத்து ஓட்ட விடுவார். இந்த ஆளுக்கு இதை தவிர வேறு எதுவும் தெரியாது. ராகு மாதிரி ஃபன் பண்ணலாம் தெரியாது. ராகு 1000 திட்டினாலும் அந்த ஆள் இருக்கிற வரைக்கும் தான் மனுஷன் ஒரு ஜாலியாக இருக்கிறதெல்லாம் ராகு இருந்தால் தான். கும்பராசிக்காரர்கள் தாம் பட்ட பெரும்பாடு கஷ்டத்துக்கெல்லாம் சேர்த்து வச்சு இனிமேல் ஃபன் பண்ண போகிறாங்க. வேணா பாருங்க, அடுத்த மாதம்லாம் ஃபன் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. அதனால் உங்களை விட்டு ஃபன்னு போயிடுச்சு, அவன்கிட்ட போயிடுச்சு, உங்கள் லக்ஷ்மி எல்லாம் போயிடுச்சு. ஸோ அப்போது இனிமேல் ஒரு வகையில் அது ஜாலி தான். ஒரு வகையில் அதை கரெக்டாக யூஸ் பண்ணால் கரெக்டாக ஜாலி, ஒரு வெடிகுண்டை போல் கரெக்டாக யூஸ் பண்ணால் கரெக்டாக ஜாலி. ஸோ அப்போது ராசியில் இருந்த ராகு போனது மீனராசிக்காரர்களுக்கு பெருத்த நஷ்டம். இனிமேல் சிற்றின்பமே கிடையாது, அவ்வளோதான். இனிமேல் உங்களை பார்த்து யாரும் I love யூன்னு சொல்ல போகிறதில்ல, நீங்களும் யாரை பார்த்தா I love யூன்னு சொல்ல போகிறதில்ல. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்ட்டு போக போறீங்க, அவ்வளோதான். 6ஆம் இடத்துக்கு கேது ஞானத்தை உண்டாக்க போகிறார். ஞான வடிவில் வருகிறது. ஞானம், யானை, ஞானம். எனக்கும் ஞானத்துக்கும் சம்பந்தமே இல்லை ஜி. இனிமே வரும் ஜி, இனிமே கோயில் குளம். இப்போ மீனராசிக்காரர்கள் பிரம்மாண்ட சாம்ராஜ்யத்தை உருவாக்குவீர்கள். கோயில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படும். 12ஆம் வீட்டு ராகு பிரம்மாண்டத்தை உருவாக்குகிறார். இறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுபவர்கள் எல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணுவீங்க. மற்றபடி அயன சயனஸ்தானத்தில் ராகு வருவது ஆபத்து, பிபி ஆகும், மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். தூங்காம இருந்தால் ஒருத்தன் என்னென்னலாம் ஆகுமோ அதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். பைத்தியமே ஆயிடுவீங்க, தூங்காம இருப்பீங்க. தயவுசெய்து மாத்திரை போட்டு தூங்குங்க, தூங்குறது உங்களுக்கு நல்லது. கீழப்பட்டிருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் இந்தியாவை தொடர்ந்து ஸ்ரீமடம் மலேசியா பெனாங் உதயமாகிவிட்டது. அங்கே இருக்கிறவங்க எல்லாம் வந்து பாருங்க. தம்பி கோபி இருப்பார், அவரை பாருங்க. அதே மாதிரி ஸ்ரீமடம் தொடர்ந்து சிங்கப்பூர் எல்லா நாடுகளிலும் வரவிருக்கிறது. உலகமெங்கும் இந்த சாம்ராஜ்யம், ஸ்ரீமடத்தின் சாம்ராஜ்யம் வரவிருக்கிறது. மலேசியா வாரம் வாரம் வரேன். மலேசியாவில் இருக்க நண்பர்கள் எல்லாம் என்னை தொடர்பு கொள்ளுங்க.
அவங்க என்னை Consultation புக் பண்ணிக்கோங்க. நேரடியாக வந்து என்னை சந்தியுங்கள் மலேசியாவிலே. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.